ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. எதிர்கட்சி எல்லாரும் ஒண்ணு சேருவாங்களா ஒண்ணு சேருவாங்களா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
கடைசியில் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கப்பா.
ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா ஒன்னா இருக்கிறாங்க பாட்னால.
பார்ட்னர் ஒண்ணா இருக்காங்க. நிறைய முரண்பாடுகள் எல்லாமே இருக்கு, அது எல்லாமே களையப்படணும்.
ஆமா.
ஆனா கூட இதுவே ஒரு ஒரு ஒளி கீற்று முறை தான் தெரியுதுங்கிறாங்க எதிர்கட்சி தரப்புல இருந்து.
ம். ஆமா. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பாஜகவை விரட்டுவோம் அப்படிங்கிற ஒரு ஒற்றை குறிக்கோளோட தான் எல்லாரும் சேர்ந்திருக்கோங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்
ஏன்னா மம்தாக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் ஆகாது, அஹ் கெஜ்ரிவாலுக்கும் காங்கிரஸ்க்கும் ஆகாது. இருந்தா கூட எல்லாம் ஒரே இடத்துல இருக்காங்க.
ஆமா, கேரளால அப்படிதானே, கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரஸுக்கும் ஆகாது போன்ற பல்வேறு சிக்கல்கள் இருக்கு.
ம். ம். இருந்தா கூட வந்து எல்லாரும் அங்க ஒண்ணு கூடியிருக்காங்க. பாட்னா சர்க்கியூட் ஹவுஸ்ல தான் இந்த மீட்டிங் வந்து நடந்துட்டு இருக்கு.
ம்
அஹ் நேத்தே வந்து முதலமைச்சர்களான மு க ஸ்டாலின், மம்தா பானர்ஜிலாம் அங்க போயிருந்தாங்க. அவங்களுக்குலாம் வரவேற்பு கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு காலையில வந்து மல்லிகார்ஜுன கார்கே காங்கிரஸோட தலைவரும் இன்னொரு ராகுல் காந்தியும் வந்தாங்க.
ம்
அவங்களுக்கும் காங்கிரஸ் தொண்டர்கள் வந்து உற்சாக வரவேற்பு கொடுத்தாங்க. தொண்டர்கள் மத்தியில முதல்ல பேசினாரு ராகுல் காந்தி. அவர் என்ன சொன்னார்னா, வெறுப்பை பரப்புறாங்க பிஜேபி, அந்த ஐடியாலஜியை நம்ம விரட்டுவோம், எல்லாரும் ஒண்ணு கூடி அப்படின்னு பேசியிருந்தாரு.
ம் இது கருத்தியல் போர் தான். அடுத்த வர தேர்தலே கருத்தியல் போருக்கான ஒரு தேர்தல் தான் சொல்லிட்டு ராகுல் பேசினாரு.
ம். ம்.
கார்கே வந்து நிச்சயம் நம்ம ஜெயிப்போம், நம்பிக்கையோடு இருங்க அப்படின்னு பேசியிருக்காங்க.
ஆமா, பீகார்ல ஜெயிச்சிட்டாலே இந்தியாவே ஜெயிச்சிடலாங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு.
ம்
அஹ் இந்த நிகழ்ச்சியோட நிரலே வந்து பிஜேபியை ஓரங்கட்டுறது தான் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாரு.
ம்
பேசிட்டு அந்த சர்க்கியூட் ஹவுஸ்ல எல்லாரும் ஒண்ணு கூடி பேசியிருந்தாங்க. ஆறு முதலமைச்சர்கள் உட்பட முன்னாள் முதலமைச்சர்கள் எல்லாம் சேர்த்து ஒரு பதினாறு கட்சியில இருந்து தலைவர்கள் வந்திருந்தாங்க.
ஆமா, இந்த பதினாறு கட்சினா இப்போ அவங்க ஆண்டுகிட்டு இருக்க மாநிலம்னு பாக்குறப்ப பதினோரு மாநிலத்துல அவங்க ஆண்டுகிட்டு வேற இருக்காங்க.
ம். ம்.
இப்ப எம்எல்ஏக்கள் எண்ணிக்கைன்னு பாக்குறப்ப ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் இருக்கு இவங்க கிட்ட.
ம்ஹும்.
பர்சன்ட்ல பாக்குறப்ப நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்கு. ஆனா இப்ப லோக்சபா ராஜ்யசபா தானே மேட்ரு.
ஓகே.
லோக்சபால நூத்தி முப்பத்தி ஏழு பேர் இருக்காங்க. பர்சன்ட்ல பாக்குறப்ப டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லோக்சபால.
ம்.
ராஜ்யசபால தொண்ணூத்தி நாலு பேர் இருக்காங்க. பர்சன்ட்ல பாக்குறப்ப முப்பத்தெட்டு பர்சன்ட்.
ஓகே.
இப்ப நிச்சயமா பிஜேபி எதிர்ப்பலைகள் கொஞ்சம் வரும். அப்ப இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஸ்ட்ராங் ஆக வாய்ப்புமே இருக்கு.
ம்.
நூத்தி முப்பத்தேழு இன்னொரு நூறு கிட்டத்தட்ட போட்டாலே நெருக்கிற மாதிரி தான் இருக்கு.
இருக்கு. ஆ, ஆமா, பிஜேபி வந்து அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, இது வந்து சும்மா ஒரு போட்டோ ஷூட் செஷன் தான், எல்லாரும் கையை தூக்கிட்டு போட்டோ எடுத்துக்குவாங்க, மற்றபடி பிஎம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி தான்ட்டு அவர் வந்து இன்னைக்கு பேசியிருக்காரு.
ம் ம் ஆமா.
அஹ் இந்த கூட்டத்துல வந்து பொதுவா முன்னாடியே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இங்க வந்து இந்த ஷீட் ஷேரிங் பத்தியோ இல்ல யாரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அப்படிங்கிறத பத்தியோ நாங்க பேச போறதில்ல, முதல்ல ஒற்றுமையா இருக்கணும் பிஜேபியை வெளியேற்றுறதுக்கு அப்படிங்கிறத பத்தி தான் பேச போறோம்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
ஸோ அதை பத்தி தான் பேசிட்டு இருப்பாங்க இப்ப அப்படிங்கிறது.
ஆமா. இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும்.
ம். ம். ம்.
இங்க ஸ்டாலினா இருக்கட்டும், இல்ல மம்தாவா இருக்கட்டும், இல்ல அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருப்பி வந்துட்டாங்கன்னா மணிஷ் சிசோடியா ஜெயிலுக்கு போற மாதிரி இன்கேஸ் அரவிந்த் கெஜ்ரிவால் கூட அந்த வாய்ப்பு இருக்கலாம்.
ம். ம். ம்.
அதனால நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருந்தா மட்டும்தான் அவங்கள வந்து வீழ்த்த முடியும். இந்த சமயத்துல லைட்டா ஈகோ பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம எல்லாருக்குமே மோசமாயிடும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கருத்தியலா இப்ப இருக்கான்.
ம்.
ம்.
நம்ம நம்ம நமக்குள்ள பிரச்சனை அப்புறமே பார்த்துப்போம், நம்ம எதிரியை முதல்ல வந்து அழிக்கலாங்கிறதான் மைய கருத்து.
ஓகே. அ அதுதான் எல்லா கட்சிகளும் அங்க ஒண்ணு கூடியிருக்காங்க. இதுல வராதது யாரு அப்படின்னு பார்த்தா, ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச மாதிரி ம- ஜெகன்மோகன் ரெட்டி ஆந்திரா முதலமைச்சர் அவர் போல, அஹ் நவீன் பட்நாயக் ஒடிசா அவரும் வரமாட்டார் இதுக்குங்கிறது தெரிஞ்சது.
ம் அது நல்லாவே தெரியுமேப்பா. நிதிஷ்குமார் போனப்பவே நாங்க பழைய நண்பர்கள், அரசியலை பத்தி எல்லாம் பேசலன்னு சொன்னாங்கல்ல.
ம். சொன்னாரு. அதே மாதிரி வந்து மாயாவதி அவங்க வந்து போன தேர்தல்லே பாஜகவுக்கு ஓட்டு பிரிக்கிறதுக்கு தான் உதவி பண்ணாங்க உத்தரப்பிரதேசத்துல அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருந்துச்சு. அவங்களும் வரமாட்டாங்க அப்படின்னா. ஆனா இதுல ஆமா, ஆனா இதுல யார் தெரியுமா ரொம்ப கூவிக்கிட்டு இருந்தது வந்து பிஜேபியை வீழ்த்தணும் அப்படி இப்படின்னு கூவிக்கிட்டு இருந்தவரு அவர் வந்து வரல.
இப்ப கன்ஃபார்ம் ஆயிடுச்சு பிஜேபி பி டீம்னு. வங்க கடல்ல வீசுவேன் அப்படின்னாரு.
சந்திரசேகர் ராவ் தெலுங்கானால இருந்து அவர் வரல.
ஆமா.
இன்னைக்கு அவரோட பையன் வந்து பேசும்போது என்ன சொல்றாருன்னா, பிஜேபி காங்கிரஸ் ரெண்டுமே வந்து இந்த நாட்டை கெடுத்துருச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒண்ணு போட்டுக்கிட்டு இருக்காரு.
ம். ம். ஏன் அப்ப அவங்க ஆட்சியை பிடிச்சிட்டுவாங்களா?
ம்.
ஆட்சி பிடிச்சி பிஎம் வர சந்திரசேகர் ராவு.
அவருக்கு அதுதான் ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு போல. சரி இவங்கெல்லாம் சேர்றதை பார்த்தா நம்மளை ஒதுக்கிடுவாங்க, நம்ம வேணாம்னு நினைச்சிட்டாரா, இல்ல அந்த மகள் கவிதாக்கு வந்து பயங்கர ரைட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருந்தது இல்ல, அதுல வந்து கொஞ்சம் அமைதியா இருக்காராங்கிறது தெரியல.
ம்.
அவர் வந்து வெளியே வரதில்லை அப்படிங்கிறது தான் தெலுங்கானால தகவலா இருக்குது.
ம்.
மற்றபடி இவங்கெல்லாம் ஒண்ணு கூடி பேசியிருக்காங்க. ஆனா இந்த ஒற்றுமையை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரையும் எடுத்துட்டு போகணும். ஒரு பெரிய டாஸ்க் தான்.
ஆமா.
எப்படி பண்ண போறாங்கிறத பார்க்கணும்.
பட் முதல்ல ஆரம்பம் நல்லா இருக்கு, பட் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு வந்து போக போக தான் தெரியும்.
ம். ஆமா, பாக்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. பல கருத்தியல் கொண்ட தலைவர்கள் ஒரே இடத்துல இருந்தாங்க, பல மாநில தலைவர்கள்.
ம். ஆமா.
அது எப்படி போக போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.
மோடியுடைய அமெரிக்க பயணம் சிறப்பா அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. உற்சாகமான வரவேற்பு கொடுத்தாங்க இந்தியா வம்சாவளி மக்கள், அதே மாதிரி அமெரிக்க மக்கள்.
ம்.
வெள்ளை மாளிகையிலையும் அவருக்கு விருந்து என்ன தடால் புடால்னு வந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த விருந்துல வந்து கூகுள் ஓட சிஇஓ சுந்தர் பிச்சை கலந்துகிட்டாரு, அம்பானி கலந்துகிட்டாங்க, நிறைய முக்கிய பிரமுகர்கள் கலந்துகிட்டாங்க.
ம்.
மோடியோட நண்பர் மட்டும் மிஸ்ஸிங்.
அதான் இன்னைக்கு லீவ் விட்டுருக்காரு. ஏன்னா இப்பயும் கூப்பிட்டு போனா சர்ச்சை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு போல.
ஆமா, எதிர்கட்சிகள் வேற கூட்டம் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க, பாத்தீங்களா இதுக்குதான் நாங்க வரணும்னு சொல்றதுன்னு சொல்லிடுவாங்கன்னு நினைச்சாருன்னு தெரியல.
ம். ம்.
அதானி வரல, அந்த இதுல மிஸ் ஆயிருந்தாரு. ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து பிரஸ் மீட் கொடுத்தாங்க, ஜோ பைடனும் மோடியும் சேர்ந்து. எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு. இதே மாதிரி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒபாமா இருந்தப்ப அந்த டைமிங்ல ரெண்டு பேரும் கூட்டா பிரஸ் சந்திச்சாங்க.
அமெரிக்கால மட்டும்தான் பிரஸ் மீட் கொடுப்பாரு.
ஆமா, நான் அமெரிக்கால பிறக்க வேண்டியவன்,
ஜஸ்ட் மிஸ் இங்க வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி.
ஏன் இங்க இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தா பத்திரிகையாளர்லாம் தெரியலையா மோடிக்கு, அங்க மட்டும்தான் போய் பத்திரிகையாளர் வந்து சந்திக்கிறாரு.
இல்ல இல்ல அங்க நம்ம ஏதாவது பேசி சமாளிச்சிடலாம், இங்க விட மாட்டாங்க, மடக்கி மடக்கி கேட்பாங்கன்னு நினைச்சிட்டாரு போல.
ஆனா அங்கேயுமே வந்து டெலிபிராம்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதான் வந்து காங்கிரஸ் கட்சிக்காரங்க பிஜேபிக்கு எதிராக இருக்கவங்க எல்லாம் எடுத்து பாத்தீங்களா, பிரஸ் மீட்டுக்கு முதல் முதல்ல டெலிபிராம்டர் வச்ச ஒரே நபர் நம்ம மோடி தான், சர்வதேச அளவுல பாத்தீங்கன்னா அவளை பார்த்து சிரிக்கிறாங்கங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம்.
ஆனா என்னன்னா முதல் ஸ்பீச் மட்டும்தான் அந்த டெலிபிராம்டரை பார்த்து வந்து பேசினாரு.
ஆமா.
அதற்கு பிறகு கேள்விக்கு டிரான்ஸ்லேஷன்ல கொடுத்தோடனே அவரே தான் வந்து பதில் சொன்னாரு.
ம்.
அதை பார்க்க முடிஞ்சது. அதுல முதல்ல பேசுறப்ப என்ன சொன்னாங்கன்னா, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான அந்த உறவு வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்கு. ஆஹ் தொன்மையான வரலாறுல இருந்து ஏஐ வரைக்கும் தோளோட தோள் சேர்ந்து ஒன்னா பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ரெண்டு நாட்டுக்குமே இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு.
ம்.
அதே மாதிரி ஒரு பத்திரிகையாளர் கேள்விக்கு வந்து உடைச்சு பேசியிருக்காரு.
ம்.
இந்தியா வந்து பெரிய ஜனநாயக நாடுன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா வந்து சிறுபான்மையினருக்கு எதிராக பாகுபாடு காட்டப்படுதா சொல்லப்படுது, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கிற மாதிரி ஒரு கேள்வி.
ம்.
ஆஹ் அதுக்கு வந்து பிரதமர் மோடி என்ன சொன்னாருன்னா, அப்படியே மைக்கை கீழே இறக்குறாரு.
ம்.
அதை மட்டும் காங்கிரஸ் கட்சிக்காரங்க எடுத்து போடுறாங்க, பாத்தீங்களா அவருக்கு பதில் சொல்லவே தெரியலன்ட்டு. ஆனா பதில் சொல்லியிருந்தாரு பிரதமர் மோடி. என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்தியாவுடைய நரம்புல, இந்தியாவுடைய டிஎன்ஏலயே ஜனநாயகம் இருக்கு, டெமோக்ரஸி இருக்கு.
ம். அத அண்ணாமலை சொன்னார்ல, என் ரத்தத்துல வந்து மன்னிப்புங்கிறதே இல்லைன்ட்டு. இப்ப என்ன இருக்குங்கிறத வந்து மோடி சொல்லியிருக்காரு, என் நரம்புல இருக்கு அப்படின்ட்டு இருக்காரு.
ஆமா ஆமா, நரம்புல இருக்கு, இந்தியா டிஎன்ஏ இருக்கு.
அது அந்த பத்திரிகையாளர் நினைச்சிருப்பாங்க, நரம்புல இருக்கட்டும் நாட்டுல இருக்கா அப்படின்ட்டு. ஓகே.
இந்தியாவுடைய முன்னோர்கள் வந்து எழுத்துக்கள் மூலமாகவே அந்த சட்டத்திட்டங்களை எழுதி வச்சிருக்காங்க.
ம்.
அதுபடிதான் நாங்க நடந்துகிட்டு இருக்கோம்.
ம்.
ஜனநாயகம் இருக்கிறதுனாலதான் நாங்க முன்னேறிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, ஜாதி
யூஎஸ்ல டெமோக்ரஸி இருக்கும், அதே மாதிரி இந்தியாவில டெமோக்ரஸி இருக்கு. ஜாதி மத பாகுபாடே இந்தியாவுல இல்ல, பாகுபாடே கிடையாதுன்னு அடிச்சு சொல்லியிருக்காரு.
அப்படி ம் பாலின பாகுபாடோ சாதி பாகுபாடோ இந்தியால இல்ல, அப்படி இல்லாம இருக்கிற நாடை தான் ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்னு சொல்லியிருக்காரு, மனித உரிமைகளை வந்து மனித உரிமைகள் மனித நேயம் இருக்கிற நாடு தான் ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
இங்க மனித உரிமை அப்படிங்கிறது வந்து அந்த ரெஸ்ட்லெஸ் ப்ரொட்டஸ்ட்ல பார்த்தோம், அமைதியா போராடிட்டு இருந்தவங்கள அடிச்சு வெளியேத்துனாங்க.
ம்
அப்ப மனித உரிமை அங்க அங்க இருந்ததா அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
சரி, மனிதாபிமானம் இருக்கா?
ம்.
மணிப்பூர்ல நூறு பேருக்கு மேல இறந்து போயிருக்காங்க, மூணாயிரம் வீடுகள் வந்து எரிக்கப்பட்டிருக்கு.
ம்.
மனிதாபிமானம் இருந்துருச்சுன்னா அதை பத்தி அட்ரஸ் பண்ணி பேசியிருப்பார்ல.
கண்டிப்பா பேசியிருப்பாரு. ஆனா வந்து வெளிநாடுகள்ல யாராவது உயிரிழந்தா உடனடியா ட்வீட்ல ட்விட்டர்ல வந்து ட்வீட் போடுவாரு மோடி.
ம் ம்
போர்ச்சுகல்ல அந்த காட்டு தீக்கி போட்டாரு, மாஸ்கோல அந்த விமான விபத்து அப்படின்னு நிறைய இதுல பாஸ்ட்ல போட்டிருக்காரு.
ம்
மணிப்பூர்ல இவ்வளவு பேர் உயிரிழந்திருக்காங்க, வாயே திறக்கல. ஆனா மனிதநேயம் இருக்கிற நாடு ஜனநாயக நாடுன்னெல்லாம் பேசியிருக்காரு.
ம்
அதுல அந்த கேள்வியில இன்னொரு விஷயமும் கேட்டிருந்தாங்க, நீங்க வந்து அந்த மாதிரி அந்த சாதிய பாகுபாடு கொடுத்து பேசுற மனித உரிமை அமைப்புகளே நீங்க அடக்குறீங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்களே, நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு கேட்டதுக்கு தான் அதுக்கு டைரக்டா பதில் சொல்லாம ஜனநாயகம் ஜனநாயகம் சொல்லி ஒரு மாதிரி மழுப்பிதான்.
ஃபைவ் மார்க் கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் வந்து எழுதியிருக்காரு.
ஆமா, ஒபாமா வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு.
ஆமா. ம்
அதுலயும் என்ன பேசியிருக்காரு ஒபாமா அப்படின்னா, நான் வந்து நரேந்திர மோடி கிட்ட பேசியிருந்தேன்னா அ என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, இந்தியால வந்து அந்த இஸ்லாமியர்களுக்கான உரிமையை வந்து பாதுகாக்கல அப்படின்னா நாடே வந்து பிளவுபடும் அப்படிங்கிறத அவர்கிட்ட சொல்லியிருப்பேன் அப்படின்னு பேசியிருக்காரு.
ம்.
அதுலயும் வந்து இஸ்லாமியர்கள் மேல வந்து ஒரு அ இது நடக்குது இந்தியாலங்கிற மாதிரி தான் ஒரு போர்ட்ரேல் வந்து இப்ப வந்திருக்குது.
ம். மோடிக்கு இப்போ ரியாலிட்டி புரிஞ்சிருக்கும்.
ஆ.
ஆஹா, நம்ம ஊர்ல பண்றது என்ன வெளியே எங்கேயும் தெரியாதுன்னு நினைச்சோம், பட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கேப்பா.
ஆமா. ஆனா வந்து ராகுல் காந்தி வந்து கொஞ்ச நாள் முன்னாடி அமெரிக்கா போயிருந்தார்ல, அங்க வந்து பேசியிருந்தாரு.
ம்.
இந்த மாதிரி இங்க வந்து இந்தியால வந்து இஸ்லாமியர்கள் மட்டும் ஒடுக்கப்படல, சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட எல்லா சிறுபான்மையினருமே ஒடுக்கப்படுறாங்க பிஜேபி அரசாங்கத்துலலாம் பேசியிருந்தாரு. அதோட எஃபெக்டா தான் இந்த கேள்விகள், அ, ஒபாமாவோட ஸ்பீச் எல்லாம் கூட பார்க்க முடியுது. ஏன்னா அதை பத்தி தான் சுத்தி பேசியிருக்காங்கல்ல.
ஆமா, ஆனா முதல்ல பிரதமர் மோடி பிரஸ் மீட் கொடுத்ததை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ம். ஆ. ஆமா. ஆனா
ஆனா இந்தியாவில கொடுத்திருந்தாருன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அது வருங்கால எதிர்பார்க்கலாம்.
ஆமா. ஆனா இந்த கேள்விகள்லாம் முன்னாடியே கொடுக்கப்பட்டதாகவும் ஒரு தகவல் இருக்கு. அதுக்கு பதில் வந்து முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து பேசினதாகவும் தகவல் இருக்கு.
ம். எது எப்படியோப்பா அட்டன் பண்ணியிருக்காருல பத்திரிகையாளர் முன்னாடி.
ஆனா பேசியிருக்காரு.
அந்த காட்சியில நீ பாத்திருக்கியா? காட்சியை பாத்திருக்கியா?
எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது இப்ப திரும்பியும் பார்த்துருக்கிறோம், அவ்வளவுதான்.
அதே மாதிரி ஜனநாயகத்தை பத்தி கிளாஸ்லாம் நடத்திருக்காருல்ல.
ம்.
இப்ப வந்து ஃபேக்ட் செக் தான் மிக முக்கியமா இருக்கு பத்திரிகை துறையில.
ஆமா.
ஏன்னா அவ்வளோ போலி வீடியோக்கள் வருது, அவ்வளோ போலி புகைப்படங்கள் வருது, எது உண்மை எது பொய்னே தெரியாம ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல அவ்வளோ வைரல் ஆகுது இல்ல.
ம்.
இப்ப நிறைய பேர் ஃபேக்ட் செக் பண்ணி ஃபேக்ட் செக் பண்ணி வந்து போட்டுட்டு இருக்காங்க. இப்ப மத்திய அரசு என்ன முடிவு பண்ணிருக்குன்னா, தனிநபர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்க முடியாதான், ஃபேக்ட் செக் பண்றதுக்கான உரிமைகள் கிடையாதான்.
ம். ஓகே.
நிறுவனங்கள்ல அந்த ஃபேக்ட் செக் பிரிவுகளுக்கு தான் அங்கீகாரம் கொடுக்க போறாங்களாம்.
ம்ஹும்.
ஏன்னா சில கட்சிகள் வந்து இந்த பொருளில தானே வண்டியே ஓடிக்கிட்டு இருக்கு, அதை ஃபேக்ட் செக் பண்ணி நீங்க வந்து போட்டீங்கன்னா எங்களுடைய இதுக்கே மோசமாயிடும்ல, முதலுக்கே மோசமாயிடும்ல.
ம். ஆமா, நாங்க எப்படி அப்புறம் ஓட்டு இது பண்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த இதை கொண்டு வந்திருக்காங்க.
ம்,
இதுல வந்து எந்தெந்த நிறுவனங்கள் பாதிக்கப்பட போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஃபேக்ட் செக் ஊடகங்கள் நிறைய இருக்கு இப்ப.
நிறைய இருக்குப்பா. இதை தாண்டி தனிநபர்கள் தான் நிறைய பேர் ஃபேக்ட் செக் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப அவங்களுக்கு செக் வைக்கிற மாதிரில இருக்குது.
ம். ஆமா, அப்படிதான் இருக்குது.
ஆனா ஜனநாயகம் இருக்கு, வாழ்க ஜனநாயகம்.
ம். ம். அஹ் இன்னொரு பக்கம் வந்து இந்த செக்யூரிட்டி பாதுகாப்பா வச்சுக்கிறதுன்னு இருக்குல்ல, அது மாதிரி ஏக்நாத் ஷிண்டே வந்து நாற்பது எம்எல்ஏக்களை தூக்கிட்டு போய் ஒரு ரிசார்ட்ல பத்திரமா பாதுகாப்பா வச்சிருந்தாரு.
மகாராஷ்டிரால.
ஆமா, மகாராஷ்டிரால. அப்போ வந்து என்ன சொல்லியிருக்காரு அவரு, இது வந்து அந்த கட்சியை உடைச்சாருல அந்த டைம்ல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அஹ் அவங்க கூட இருந்த அந்த தீபக் கேசர்கர் அப்படிங்கிற எம்எல்ஏ கிட்ட சொல்லியிருக்காரு.
ம்.
அவர் இப்ப ஏக்நாத் ஷிண்டே அமைச்சரவையில அமைச்சராகவும் இருக்காரு.
ம்.
அவர்கிட்ட அந்த ரிசார்ட்ல வச்சு சொல்லியிருக்காரு, நான் வந்து இந்த மாதிரி தூக்கிட்டு வந்துட்டேன் ஒரு தைரியத்துல, இப்ப இது ஒர்க் அவுட் ஆகல, அங்க ஆட்சி மாற்றம் நடக்கல அப்படின்னா நான் வந்து துப்பாக்கி எடுத்து என்ன நானே சுட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம்.
ம். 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 ம்.
ஆஹ் எம்எல்ஏக்களையும் திருப்பி அனுப்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு, என்கிட்ட சொன்னாரு அப்படிங்கிறத இப்போ அவர் வந்து வெளியே சொல்லியிருக்காரு.
ம்.
அது எதுக்காக சொல்ல வந்தாருன்னா, அவர் உயிரை பத்தி கூட கவலைப்படலையாம், எம்எல்ஏக்களோட அந்த எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் ரொம்ப இதுவா இருந்தாரு. எம்எல்ஏக்களை திரும்பி வந்து உத்தவ் தாக்கரே கிட்டே அனுப்பிச்சிருவேங்கிற அளவு தான் அவர் சொல்லிட்டு இருந்தாரு ஆஹ் அப்படிங்கிறதுக்காக அவர் வெளியே சொல்லியிருக்காரு.
ம்.
இவங்க இப்ப உத்தவ் தாக்கரே தரப்புல இருந்து சஞ்சய் ராவத் இருக்காருல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, இவருக்கு வந்து முன்னாடியே அப்போ இவர் திட்டம் வச்சிருந்திருக்காரு, தற்கொலைக்கு ஒரு திட்டம் வச்சிருந்திருக்காருன்னு தெரிஞ்சுமே இவர் வந்து வெளியே சொல்லாம இருந்திருக்காரு.
ம்.
இது ஒரு பெரிய குற்றம், போலீஸ் இப்பயாவது இவர் அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கணும் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஆ.
கட்சி போயிடுச்சே.
கட்சி போயிடுச்சு. ஆனா வந்து துப்பாக்கி எடுத்து சுற்றுவேன்னு சொல்றதுனாலாம் வெளியே சொல்லிட்டு இருக்காரு கூட இருக்கவரு.
இன்று ஒரு கைது அந்த செக்மெண்ட்ல இப்ப யார் கைதாயிருக்காங்கன்னா மீனாட்சி அப்படிங்கிற நபர்.
ம். ஓகே.
இவங்க வந்து மத்திய சென்னை மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் மீனாட்சி, பாஜக.
ம். பாஜக இல்லையா? ம்.
இன்று ஒரு கைது செக்மெண்ட்ல அவங்க தானே.
ஆமா, அவங்கதான்.
ஆமா, இவங்க வந்து வில்லிவாக்கத்துல மை பாட்டி வீடு அப்படின்ட்டு ஒரு நர்சரி ஸ்கூல் நடத்திட்டு இருந்திருக்காங்க.
ஓகே. ம்.
அதுல சரண்யா அப்படிங்கிற நபருடைய மகன், ஏழு வயசு ஆகுது அவங்களுக்கு, ஆட்டிசம் குழந்தை.
ம்.
அந்த ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருக்காங்க. ஏழு மாசமா படிச்சுட்டு இருந்திருக்காரு. ஆஹ் நிறைய துன்புறுத்தல் நடந்திருக்கு அந்த மாணவனுக்கு.
ம்.
போய் கேட்டிருக்காங்க மீனாட்சி கிட்ட சரண்யா. மீனாட்சி வந்து அப்படிதான் நாங்க பண்ணுவோம், துன்புறுத்துவோம், நீ முடிஞ்சா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிருக்காங்க.
ஓ!
துன்புறுத்துனது மட்டும் இல்லாம அந்த காலேஜ் இன்டர்ன்ஷிப் பசங்களாம் வந்து அந்த ஆட்டிசம் குழந்தைய துன்புறுத்திருக்காங்களாம்.
ஓ!
இதை கேட்டா அப்படிதான் நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிருக்காங்க சரண்யாவே மீனாட்சி.
ம்.
இப்ப புகார் கொடுத்து ஐந்து பிரிவின் கீழே வழக்கு பதிவு செஞ்சு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ம். இவ்வளோ நாள் அந்த கொலை, கொள்ளை இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது.
ம்
இப்போ வந்து இப்படி ஒரு விஷயத்துல வந்து பாஜக நிர்வாகி வந்து மாட்டியிருக்காங்க.
முன்னாடி என்ன இருந்ததுன்னா அயோக்கியர்களின் கடைசி புகலிடம் அரசியல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்ப தமிழ்நாட்டை இதெல்லாம் பாக்குறப்ப அயோக்கியர்களின் கடைசி புகலிடம்னு ஒரே ஒரு கட்சி தான் தெரியுது.
ம். வர்றவங்க எல்லாருக்கும் பதவி கொடுத்தா இப்படிதான் ஆகும் பாஜகவோட நிலைமை. நாங்க உறுப்பினர் சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் ஆட்களை சேர்த்துட்டு இருக்காங்க போல.
ம் ம்
அஹ் இன்னொரு பக்கம் ஆனா சீமான் வந்து என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அண்ணாமலை வந்து ஒரு நேர்மையான அதிகாரியா தான் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்றாரு.
ஓ ஐசி செக் பண்ணாரா?
அஹ் கர்நாடகால
கூட வந்து வேலை பார்த்தாரா அவரு?
ஆமா, அப்படிதான் அவர் சொல்றாரு. ஆனா கர்நாடகாலே அவர் பல விஷயங்கள்ல ஈடுபட்டதா வந்து அங்க உள்ள மக்கள் வந்து வீடியோ எல்லாம் போட்டது சமீபத்துல பார்த்தோம்.
ம்
ஆனா வந்து இவர் இப்ப அண்ணன் இப்படி சொல்றாரு.
கரெக்டு தானப்பா. அவர் என்னப்பா சொன்னாரு, நான் தான் போயிட்டு இருக்கேன் முன்னாடி, என்னை தான் பிஜேபி காப்பி அடிக்கிறாங்கன்னாரு.
ஆஹ் ஆமா,
இப்ப அடுத்து வந்து அண்ணாமலை தம்பி தான் நல்ல ஐபிஎஸ் அது சர்டிஃபிகேட் எல்லாம் கொடுக்குறாரு.
கொடுத்திருக்காரு. ஆனா அவர் இருக்க கட்சி வந்து ஊழலற்ற கட்சியானா இல்ல அப்படிங்கறத சொல்றாரு. ஆனா தமிழ்நாட்டுல பாஜக ஊழல் பண்ணல அப்படிங்கறத சொல்றாரு. என்ன காரணம்னா இன்னும் ஆட்சிக்கே வரல, அதனால ஊழல் பண்ணல அப்படின்றாரு.
ம்
வெளி மாநிலங்கள்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்கிற மாதிரி தான் அவர் சொல்றாரு. ஆனா அண்ணாமலை நேர்மையான அதிகாரிங்கிறது அவரோட இது.
ம் ஓகே, ஒண்ணும் இல்ல, அண்ணாமலை அண்ணன்ட்ட பேசியிருப்பாரு. அண்ணன் உடனே மனசு மாறி நல்ல தம்பி சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. அதான் நடந்திருக்கும் அங்க.
ஆமா, நடந்திருக்கலாம்.
ஆமா.
ஆமா, ஏற்கனவே அவரை வந்து இந்த இதுக்காக செஞ்சிட்டு இருக்காங்க, பிஜேபி என்னைய தான் ஃபாலோ பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஆமா, அண்ணாமலை பேசுறப்ப அண்ணா உங்க ஸ்பீச் எல்லாம் வேற லெவல், அதனால தொடர்ந்து கேட்பேன் மட்டும் சொல்லிடுவாப்புல.
இப்ப இப்படி வேற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. ம்.
அண்ணன் மன மகிழ்ச்சி அடைஞ்சு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு.
ம். கொடுத்துட்டாரு போல.
இதுதான் நடந்திருக்கும்.
ஆ.
சரி, அதே மாதிரி இந்த செந்தில் பாலாஜி இன்னும் மருத்துவமனையில தான் இருக்காங்க.
ஆ. ம்.
செந்தில் பாலாஜி வந்து அமைச்சரா நீடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துல ரிட் மனு போட்டிருக்காரு ஜெயவர்தன்.
ம்.
முன்னாள் எம்பி.
ஜெயக்குமாரோட பையனா?
ஆமா, அவர் என்ன போட்டிருக்காரு, இலாக்கா இல்லாத துறைக்கு எதுக்கு ஒருத்தர் அமைச்சரா இருக்கணும், எந்த அடிப்படையில அவர் வந்து நியமிச்சிருக்காங்க தமிழக அரசு, இது சட்டத்துக்கு எதிரானது அப்படின்ட்டு போட்டிருக்காங்க.
ம். ஓகே.
ஆமா
அவங்க அதிமுகன்னு ஏதோ வழக்காம்பா நம்மளும் ஒண்ணு போட்டுருவோன்ட்டு போட்டாங்க போல. அவங்களுக்கு வழக்கு வந்து ஒரு இதுவாவே போயிட்டு இருக்குது.
ஆமா, இதுல என்னன்னா டிஎம்கே சீனியர்ஸ் தான் சூப்பர், நல்லா வழக்கு போடுங்க போடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மேல இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ. ஆ. பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம், இந்த செந்தில் பாலாஜி விஷயத்துல போய் ஆளுநரை பார்த்துட்டு வந்தாங்கல்ல ஏடிஎம்கேல இருந்து.
ம்
இப்ப ஆளுநர் வந்து ஐந்து நாள் பயணமா டெல்லி கிளம்பியிருக்காரு.
ம்
அதனால இவர் ஜெயக்குமார் வேற சொல்லியிருந்தாருல்ல.
ஆமா, ஆட்சியை கலைஞ்சிரும் அப்படின்னாரு.
ஆமா. ஆனா அஞ்சு நாள் பயணமா போயிருக்காரு. அவரு எதுக்காக போயிருக்காருன்னு தெரியல. ஆனா இந்த ஃபைல்ஸ் எல்லாம் அவங்க போய் கொடுத்ததுக்கு அப்புறம் வேற போயிருக்காரா? ஸோ அமித்ஷாவை பாப்பாரு அப்படிங்கிற பேச்செல்லாம் திரும்ப வந்திருக்குது.
ஆமா,
நம்ம விசாரிச்சு பா சொல்லுவோம் டீட்டெயிலா.
வரும் நாட்கள் அப்டேட் பண்ணுவோம்.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, செந்தில் பாலாஜின்னு சொல்றப்ப கரூர்ல வருமான வரித்துறை சோதனை இன்னைக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு பல்வேறு இடங்கள்ல.
ம். ம்.
செந்தில் பாலாஜி தொடர்புடைய நண்பர்கள் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க.
ஆமா. சிஆர்பிஎஃப் வீரர்கள் பாதுகாப்போட வந்து நடந்துட்டு இருக்குது.
ஏன்னா போன முறை தள்ளுமுள்ளலாம் நடந்தது, அப்புறம் போலீஸ் கேஸ் வரைக்கும் போய் மதுரை உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்கே வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
அதனால முன்னெச்சரிக்கையா போயிருக்காங்க வருமான வரித்துறையினர். அங்க என்ன டாக்குமெண்ட் கிடைக்கும்னு தெரியல, கிடைச்சாங்கன்னா அதுவும் சிக்கல் தான் செந்தில் பாலாஜிக்கு.
ம். ஆமா.
ஆமா, இந்த டாஸ்மாக் கடையை மூடினாங்கல்ல, ஐநூறு கடைகள் மூடினாங்க, நேத்தோட மூடப்படும் அப்படின்லாம் சொன்னாங்க.
ம்.
சில இடங்கள் திறந்து வச்சிருக்காங்களாம்.
சொன்னாங்க.
கேட்டா இல்லைங்க, கடைசி வரைக்கும் ஸ்டாக் எல்லாம் வெளியே எடுக்கணுங்க, அதனால திறந்து வச்சிருவாங்க, மூடிடுவாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஆஹா. ஆ.
ஆஹ் கரூர்ல வந்து குளித்தலை பக்கத்துல ஜெயங்கொண்டான், பழைய ஜெயங்கொண்டான்னு ஒரு பகுதி இருக்கு.
சரி. ஆ.
அங்க வந்து கடந்த ஆறு ஆண்டுகளாக பொதுமக்கள் அதிகமா நடமாட்டம் உள்ள ஏரியாவில் டாஸ்மாக் கடை இருக்கான்.
ம்.
அங்க இருக்கிற பெண்கள் பகலே நடமாட முடியலையாம். அங்க பேரூராட்சி திருமண மண்டபத்துல சரக்கடிச்சு படுத்துக்கிறாங்களாம். அப்புறம் வந்து வயல்ல போய் உட்காந்து அட்டூழியம் பண்றாங்களாம். தொடர்ந்து கோரிக்கை வச்சும் அந்த கடையை கட்டவே இல்லையா. ஐநூறு கடைகள் நிச்சயம் ஒரு கடையா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்கன்னா இருக்கிற மக்கள் இப்போ வந்து இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அங்க போய் கடை கடைக்கு முன்னாடி உட்காந்து கடையே அவங்க மூடி போராட்டம் பண்ணிருக்காங்க.
ஓ!
அப்புறம் காவல்துறை வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. சரி ஓகேங்க, நாங்க வந்து பர்மனண்டாவே மூடிடுவோம்னு வாக்குறுதி கொடுத்துட்டு போயிருக்காங்களாம்.
ம்.
ஆனா அதுக்கு முன்னாடியே இப்படிதான் வாக்குறுதி கொடுத்து திருப்பி திறந்துட்டாங்களாம்.
ஓஹோ!
இனிமேல் நீங்க திறந்தீங்கன்னா கடுமையா நாங்க போராட்டம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு மக்கள் எச்சரிக்கை எடுத்திருக்காங்க தமிழ்நாட்டு அரசுக்கு.
அந்த கடையில நல்லா கல்லா கட்டுது போல. அதான் அத மூடாம வச்சிருக்கிறாங்க.
அதான் மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதியில தானே களை கட்டுவாங்க.
ஆமா. புகார் தராத கடைகள்லாம் கூட மூடி இருக்கதா சொல்றாங்க. அதாவது வருமானம் இல்லாத பெரும்பாலான கடைகளை மூடிட்டாங்க.
ஆமா.
அதுதான் இந்த ஐநூறுல அதிகமா இருக்கு போல. கலைஞர் கருணாநிதிக்கு வந்து இந்த பேனா சிலை வைக்கணும் அப்படின்னு திமுக அரசு வந்து ஒரு முன்னெடுப்பு எடுத்தாங்க. அதுக்கு வந்து ஏற்கனவே மத்திய அரசோட அந்த சுற்றுச்சூழல் நிபுணர் மதிப்பீட்டு கழகம் அனுமதி கொடுத்துருந்தாங்கல்ல. இப்போ வந்து கடலோர ஒழுங்குமுறை ஆணையம் அந்த அமைப்பும் வந்து கொடுத்துட்டாங்க அனுமதி. அதனால மத்திய அரசு அனுமதி கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலைகளை ஆரம்பிக்க போறதா ஒரு தகவல் வந்திருக்கு.
ம்
ஒரு பதினைந்து நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. அந்த கடலோர ஒழுங்குமுறை ஆணையத்தோட விதிகளை சரியா பின்பற்றணும், கட்டுமான பொருட்களை கடலுக்குள்ள போடக்கூடாது, அப்புறம் அந்த கடலாமைகள் முட்டையிடுற சீசன்ல வந்து நீங்க கட்டுமானம் பண்ணக்கூடாது உள்ளிட்ட ஒரு பதினைந்து கண்டிஷன்ஸ் போட்டு இந்த அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
ஸோ திமுக அரசு வேலையை ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
ஆனால் எதிர்ப்பு ஒரு பக்கம் இருந்துகிட்டே தான் இருக்குது.
ம்
அதெல்லாம் காதுல வாங்குவாங்களாங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஆமா, சீமான் வந்து உயிரே பண்ண விட மாட்டேன்லாம் சொன்னாரே.
சொன்னாரு. அ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது இவங்க டேட்டு கிட்ட அனௌன்ஸ் பண்ணா இன்னும் எதிர்ப்பு அதிகமாகும்.
ஆமா.
அ இன்னொரு பக்கம் உதயநிதி இருக்கார்ல, அவர் நேத்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக நம்ம திமுகல வந்து இந்த மாதிரி சார்பு அணிகள்லாம் இருக்குல்ல, மீனவர் அணி, சுற்றுச்சூழல் அணின்னு, அது மாதிரி சிபிஐ அமலாக்கத்துறையெல்லாம் வந்து பாஜகவோட சார்பு அணி தான்.
ம் ம் ம்
அவங்க எத்தனை ரைடு வேணா வரட்டும் பிஜேபி அரசாங்கம், நம்ம திமுகல கிளை செயலாளர் கூட பயப்பட மாட்டாங்க அப்படின்னு பேசியிருக்காரு.
ம் ஆமா, இங்க யாருக்குமே நெஞ்சு வலி வராது அப்படின்லாம் பேசி.
அப்படின்னு அவர் பேசல, ஆனா வந்து பயப்பட மாட்டோம் அப்படிங்கிறத மட்டும் சொல்லியிருக்காரு.
ஆமா, இந்த நெஞ்சுவலின்னு சொல்றப்ப இன்னைக்கு வந்து சி வி சண்முகத்துக்கு வந்து நெஞ்சுவலி ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு.
ம். ம்.
சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்களாம்.
ஓகே.
சீக்கிரம் குணமாய் அவருமே வரணும்.
ம்.
ஏன்னா ரொம்ப கடுமையா பேசுவார் யாரா இருந்தாலுமே.
ஆமா, பேசுவாரு.
அது அதிமுகக்குள்ளேயே கடுமையா பேசுவாரு, எதிர்கட்சினா விட்டு வைக்க மாட்டாப்புல, பொழந்து எடுப்பாரு.
ம். ஆமா. ஓகே, அவரு குணமாய் வரட்டும்.
ஆமா.
அ இன்னொரு பக்கம் வந்து அந்த Titanic கப்பலை பார்வையிட போனாங்கல்ல, டைட்டன் அப்படிங்கிற நீர்மூழ்கி கப்பல்ல அந்த போன ஐந்து பேருமே வந்து உயிரிழந்துட்டு தான் வந்து இப்ப அமெரிக்க கடலோர காவல்படை சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ரொம்பவே ஒரு சோகமான செய்தி தான் இது.
என்ன பெரிய காதல் வலி.
தொலைஞ்சு போனா ஆறு உடைஞ்சு போன போனுக்கு இஎம்ஐ கட்டியிருக்கியா?
ஆறு நாள் பயணமாக லண்டன் செல்கிறார் அண்ணாமலை.
எந்த நண்பன் காசோ தெரியல.
தம்பி அண்ணாமலை நேர்மையான அதிகாரி சீமான்.
தம்பி நீங்க எம்ஜிஆர் மாதிரி கலரா இருக்கீங்க, தக தக தகன்னு மின்றீங்க மொமெண்ட்.
செந்தில் பாலாஜிக்கு எதிராக அமலாக்கத்துறை தாக்கல் செய்த வழக்கு இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைப்பு.
ரெய்டுக்கு வந்தோண்டா, போற போக்க பார்த்தா வாய்தாவுக்கு வர வச்சிருவாங்க போல அப்படின்னு அமலாக்கத்துறை மைண்ட் வாய்ஸ்.
நல்லா இருக்குல்ல அது ட்விட்டு.
ம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு எதிர்கட்சிகள் கூட்டம்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு.
ம்.
இருந்தால் கூட வந்து எட்டு வருஷமா நடக்காத ஒண்ணு நடந்திருக்கு.
ம். ஆமா, பிரஸ் மீட்டா?
பிரஸ் மீட் கொடுத்திருக்காருல்ல, இதை பார்த்தோன்னே இதுதான் ரியல் பிரேக்கிங் நியூஸ் எனக்கு தோணுச்சு.
ஆ.
பிக் பிரேக்கிங், எல்லா இந்தியர்களுக்கும் இதுதான் பிக் பிரேக்கிங்.
ம்ஹும். ஆ.
எல்லாமே பிரேக்கிங்கா இருந்துச்சாங்க.
ஆமா,
இந்தியா டிஎன்ஏலே டெமோக்ரஸி இருக்கும், இந்தியாவுடைய நரம்புகளே டெமோக்ரஸி இருக்கும், அதுவே பிக் பிரேக்கிங் தான்.
இந்தியாவோட இந்தியாவோட டிஎன்ஏல இருந்துச்சு, அஹ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
நிரம்பல இருக்குன்ட்டு கையெல்லாம் வேற காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன் இனிமே.
ஆமா,
ஓகே, ஆனா அதுக்கு டைரக்டா அவங்க கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்லல. நான் பிரஸ் மீட்ல பேசியிருக்காருங்கிறதே பிரேக்கிங் நியூஸ் தான் நீங்க சொன்ன மாதிரி.
அதேதான்.
ஓகே.
அதனால பிரேக்கிங் நியூஸ் அப்படிங்கிற அந்த விருதா கொடுத்துடலாமா?
ஓ, விருதே அதுதானா?
சாக்கா இருக்கா?
விருதே பிரேக்கிங் நியூஸா?
கொடுத்துடலாம்பா.
சரி, ஓகே. ஆமா, பிக் பிரேக்கிங்ல வேற அது.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே, அப்ப கொடுத்துருவோம். ஓகே, நன்றி.
நன்றி, வணக்கம்.